ஓம் ஸ்ரீ அம்பிகையே போற்றி. மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை. காலனை வென்ற காரிகையாக்கி சாவித்திரி தேவிக்கு பேரருள் செய்த. காலனை வென்ற காரிகையாக்கி சாவித்திரி தேவிக்கு பேரருள் செய்த காமாட்சி தேவியே வாரும் அம்மா! நோன்பினை ஏற்றிட வேண்டும் அம்மா! மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை. அம்பா கௌரி பரமேஸ்வரியே! அகிலம் ஆண்டிடும் ஜெகதீஸ்வரியே! அம்பா கௌரி பரமேஸ்வரியே! அகிலம் ஆண்டிடும் ஜெகதீஸ்வரியே! அன்பாய் உந்தன் அடி பணிந்தோமே! அருளால் எம்மை வாழ்த்திடு அம்மா! மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை. பூக்கள் கட்டிய மஞ்சள் சரடு கழுத்தில் கட்டிட ஆடும் அழகு. பூக்கள் கட்டிய மஞ்சள் சரடு கழுத்தில் கட்டிட ஆடும் அழகு. யானையாய் மங்களம் வந்திடும் என்றே முன்பாய் வந்து சொல்லிடும் மணியோ! மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை. காரரிசியும் காராமணியும் சேர்த்து செய்திடும் அடையதனோடு. காரரிசியும் காராமணியும் சேர்த்து செய்திடும் அடையதனோடு உருகாவெண்ணையும் படைத்தோம் அம்மா! உருகிடாதோ உன் மனம் அம்மா! மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை. ஒரு நாள் கூட கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் அம்மா! ஒரு நாள் கூட கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் அம்மா! திருநாளாகவே வாழ்நாளெல்லாம் தீர்க்க சுமங்கலியாய் வேண்டும் அம்மா! மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை சாவித்திரி விரதம். மாசியும் பங்குனியும் கூடும் சுபவேளை.